அனைவருக்கும் வணக்கம். என் பேர் யோகஸ்ரீ கோமதிமா. நான் ஈரோட்டில் புவி வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையம் வச்சிருக்கேன். இன்னைக்கு பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் மாந்தி பகவானின் பாதம் தொட்டு இன்னைக்கு இந்த மாந்தி அப்படிங்கிற பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாந்தி பகவான் யார்? அவரை ஏன் ஜாதகத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே எடுக்கிறது இல்லை? தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி பகவானை யாருமே எடுக்க மாட்டாங்க. கேரளாவில் மாந்தி இல்லாமல் ஜோதிடமே கிடையாது. பரிகாரமாகட்டும், நம்மளுடைய ஒரு விஷயம் நல்லது நடக்கணும், அதுக்கு வந்து ஒரு கர்மாவை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்குமே இந்த மாந்தியை தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கேரளாவில் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாந்தி பகவானை யாருமே தொடுறதில்லை. மற்ற கிரகங்களையும் மற்ற நவ கோள்களையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம், சரிங்களா? ஆனால் இந்த மாந்தி பகவான் மட்டும்தான் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஊழ்வினை கர்மாவை எடுத்து சொல்றவர். மாந்தி கரெக்டாக எந்த நட்சத்திரத்தில் நிற்குதோ அந்த நட்சத்திரம் சார்ந்த காரக உறவுகள் கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்தே தீரும். அடுத்தது மாந்தி எந்த பாவத்துல நிக்குதோ அது நம்மளுடைய லக்னத்துக்கு எந்த பாவமா வருதோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களையும் நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தே தீரும். அது எப்ப நடக்கும் அப்படின்னா அந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திர கிரகங்கள் தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இது நடக்கும்போது கண்டிப்பா அது நடந்தே தீரும், சரிங்களா? அது திசையாவோ புத்தியாவோ அந்தரமாவோ சூட்சமாவோ கண்டிப்பா நடக்கும்போது அந்த சம்பவங்களை கண்டிப்பா நடத்தி கொடுத்தே தீர்வார். இப்போ மாந்தி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பிரேத சாபம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பிரேத சாபம்னா என்ன? அதாவது மாந்தினால இறப்பு. அப்ப அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாந்தி உருவானது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராவணனுடைய மகன் இந்திரஜித் பிறக்கும் போது கிரகங்கள் எல்லாம் நல்லா, அதாவது அந்த இந்திரஜித் வந்து நீண்ட ஆயுளோட இருக்கணும், எல்லாத்தையுமே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் என்ன பண்றாராமா, அந்த கிரகங்களை எல்லாத்தையுமே ஒரு இடத்துல அடைச்சு வச்சாரு. அப்ப அடைச்சு வைக்கும் போது அந்த அம்மா வந்து வழியில பிரசவ வழியில துடிக்கிறாங்க. அப்படி துடிக்கும் போது என்ன பண்றாருன்னா சனி பகவான் பார்த்துட்டு எப்படியாவது இந்த குழந்தைய நம்ம இந்த உலகத்துல பிறக்க வைக்கணுமே, அதுக்கு ஏதாவது ஒரு கிரகம் வெளியிருந்தா தானே பிறக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கை எடுத்து எட்டி பக்கத்துல அந்த அந்த கட்டத்துல ராசி கட்டத்துல வச்சாரு. அவர் வச்ச கட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8வது கட்டம். அப்ப இந்த 8வது கட்டத்துல வச்ச உடனே அந்த ராவணன் வந்து அவருடைய காலை வெட்டிட்டதாகவும் அதனால சனி பகவான் ஊனமாயிட்டதாகவும் நமக்கு முன்னோர்கள் வழி செய்தி கதையா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? அப்ப அந்த மாந்தி அப்படின்னாலே என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினை. இப்ப ராவணனுடைய கர்மாவை யார் அனுபவிக்க முடியும்? அவனுடைய மகன் தான் அனுபவிக்க முடியும். இப்ப அந்த மாதிரி நம்மளுடைய வம்சத்துல வர்றவங்க தான் அதை அனுபவிக்க முடியும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய கர்மாவை சொல்லக்கூடியதுதான் இந்த manthi bhagavan, சரிங்களா? இப்ப இந்த மாந்தி பகவான் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முதல்ல லக்னத்துல இருந்தா என்ன பண்ணுவார் அப்படின்னா இது லக்கணங்கிறது ஜாதகர். அப்போ ஜாதகருடைய எல்லா விஷயங்கள்லையுமே தடை தாமதத்தை கொடுப்பார். எதுவுமே ஈஸியாக கிடைக்காது, கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும், போராடினா தான் கிடைக்கும். வாழ்க்கையில ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்களா தான் இருப்பாங்க. அந்தந்த காலகட்டங்கள்ல அவங்கள அதை பிரேக் பண்ணிட்டே இருக்கும். அதே மாதிரி சிந்தனை, தன்னுடைய சிந்தனையை தான் செயல்படுத்த முடியாது. அப்போ அதை யோசிப்பாங்க, பட் அந்த யோசிக்கிறத செயலாக்கம் பண்ண முடியாது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய உறவு, அவங்களுடைய வாழ்க்கை முறை, இதில் எல்லாத்தையுமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்பன்னா ஆரம்பத்துல இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடும். எப்படின்னா பிறந்த உடனே உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர வளர அவங்களுக்கு அந்த கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தடையை கொடுக்கும். சரி, கல்வி படிச்சுட்டாங்க, அது போராடி கஷ்டப்பட்டு படிச்சுட்டாங்க, வேலை அப்படிங்க வர்றப்ப அந்த இடத்துல ஒரு பிரேக்கை கொடுக்கும். சரி, வேலை கிடைச்சிருச்சு, கடைசியா திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். எப்பவுமே இந்த manthi bhagavan இருக்கிற இடம் பிளஸ் இருக்கிற இடமும் பார்க்குற இடமும் ரொம்ப வேலை செய்வார். அப்ப மாந்திக்கு பார்வை இருக்கானா கண்டிப்பா இருக்கு. அவர் எங்க உட்கார்ந்து நேரா ஏழாம் இடத்தை பாக்குறாரோ, ஏழாம் பார்வையா பாக்குறாரோ, அந்த பாவத்திலையும் கண்டிப்பா பிரச்சனை வச்சிருப்பாரு. அப்ப மாந்தி லக்னத்துல உட்கார்ந்து எங்க பாப்பாரு? ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப இந்த ஏழாம் இடத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை கொடுப்பாரு. சரி, கல்யாணம் நடந்துருது, வாழ்க்கை துணை எப்படி இருக்கும்? மந்தமா இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கு அது வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாம இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா பிரச்சனைகளை கொடுத்துரும். இந்த மாதிரி அந்த மாந்தி அந்த ஆத்மகாரகனான, அதாவது அந்த பிரேதக்காரகனான அந்த மாந்தி பகவானுடைய சாபமாகப்பட்டது நம்மளுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வரும்போது என்ன ஆகுனா, நம்மளுடைய அந்த கர்மா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளை மாத்திக்கிட்டே இருக்கும். நிறைய பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துல மாந்தி இருந்தா அவங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அவங்க படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க ஒண்ணு நினைச்சிருப்பாங்க, ஆனா அப்படியே ஆப்போசிட்டா அவங்களுடைய வாழ்க்கை பாதை மாறிடும். சரிங்களா? வாழ்க்கை பாதையை புரட்டி போடக்கூடியதுதான் இந்த லக்னத்துல இருக்கக்கூடிய மாந்தி. இதுக்கு என்ன நம்ம பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பரிகாரங்கள் மாறுபடும் கண்டிப்பா. ஏன்னா அது மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம் பிளஸ் மாந்தி நிற்கக்கூடிய கிரகம், அது உங்க லக்னத்துக்கு எந்த பாவம், உங்க ராசிக்கு எந்த பாவம், அது இப்ப என்ன தசாபத்தி, அது வழியா கண்டிப்பா என்னங்க பரிகாரங்கள் மாறுபடும். சரிங்களா? ஆனா அந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன அப்படின்னா, முதல் ஸ்டெப் நீங்க எடுத்து வைக்கிறது என்னன்னா, ஒரு மயானத்துக்கு போயிட்டு நம்மளுடைய ஏதாவது ஒரு இறப்புக்கு, அதாவது அவங்களுடைய இறப்புக்கு உங்களால முடிஞ்சது உதவி செய்யுங்க. இல்லாதப்பட்டவங்களா இருந்தா அவங்களுக்கு வேற, அதாவது எரிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. அப்படி இல்லையா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. அப்படியே நமக்கு யாருமே இல்லை அப்படின்னா மயானத்துக்கு போங்க, ஒரு மாலை ஒரு துணி வாங்கிட்டு போய் போட்டுட்டு ஒரு கற்பூரம் பற்ற வச்சு எங்களுடைய முன்னோர்கள் வழியில யாரோ எந்த ஆத்மாவுக்கோ செய்யாத ஒரு விஷயத்த ஒரு காரியத்தை நாங்கள் இந்த ஆத்மாவுக்கு செய்கிறோம், அதனால் ஆத்மா எங்களை ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கட்டாயம் நிச்சயமாக அந்த manthi bhagavan கொடுப்பார். சரிங்களா? இந்த மாந்தி பகவானுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பு கொடுக்கும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.